அதிமுக அதிமுகவா இருக்கணும்னு சொல்றாரு. திமுகவுக்குமே அந்த கருத்து உண்டு.
சட்டமன்றத்திலே உதயநிதி சொன்னார்ல, உங்க காரு கமலாலயத்துக்கு போக வேண்டாம் பாத்துக்கன்னு சொன்னாரு.
போகாம பாத்துக்கங்கன்னு சொல்றாருல, அது என்ன அப்ப அவர் துண்டு போட்டு வைக்கிறாரா?
திமுகவை குளிர்விக்க சொல்லியிருக்காரு.
இதை பேசணும்னா திமுக குளிர்ந்துருவாங்களா? RSS காரர்கள் எங்கே இருந்தாலும் RSS காரர்களாகத்தான் இருப்பார்களே தவிர சேர்கிற இடத்துக்கு ஏற்ப அவர்கள் மாற மாட்டார்கள்.
திமுகவின் மீதான விமர்சனங்களை சொல்றதுக்கு தயங்குறீங்களா? விசிகா தூய்மை பணியாளர்களை
போராட்டத்தை நாங்க தான் நடத்துறோம். தூய்மை பணியாளர் விஷயத்துல முதல் இரவுலயே அங்க போய் நின்னது யாருன்னு சொல்லுங்க.
கவின் வீட்டுக்கு எடப்பாடி ஏன் போலன்னு கேக்குறீங்களே, ஸ்டாலின் ஏன் போல?
நீங்க அவர் போகலையா இவர் போகலையா, நாங்க போனதை பத்தி பேசுங்கிறோம்.
இல்ல எடப்பாடி ஏன் போலன்னு திருமா கேக்குறாரு.
அதுதான் எடப்பாடி ஏன் பேசல? தூய்மை பணியாளர் விஷயத்துல திமுக அரசுடைய நிலைப்பாடு பக்கா சூப்பர். நம்ம சேகர் பாபு அவருடைய அணுகுமுறை ஆஹா ஆஹா ஓஹோ அப்படியா சொன்னோம் நாங்க? இல்லையே, நாங்க அப்படி பேசலையே.
தவெக தலைவர் அவங்கள அங்கேயே வர வச்சு பார்த்துருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது ஆஹா ஓஹோ.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கலைஞர் நினைவு அந்த மேடையில் உங்கள் தலைவர் திரு திருமாவளவன் அவர் பேசிய ஒரு பேச்சு ஒரு சர்ச்சையாச்சு. அதாவது அதிமுகவை குறித்து அவர் பேசினது, அதிமுக வந்து பார்ப்பன ஊடுருவலுக்கு ஒரு காரணமாக இருந்தது அப்படின்ற ஒரு பார்வையை வந்து வச்சார். அது அவருடைய பார்வையா இல்லை வந்து அப்படி சொல்லப்படுது அப்படின்னு சொல்ல வந்தாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது எடப்பாடி பழனிசாமியிலேருந்து ஜெயக்குமார்லாம் அதிமுகலேருந்து கண்டனம் தெரிவித்தாங்க, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஊடகங்கள்லையும் அது சம்பந்தமான விவாதங்கள் எழுந்தது. இப்போ திமுகவில் மைத்ரேயன் இணைந்திருக்கிறாரு. அவரு கோர் RSS, அவரு தொடக்கமே RSS தான், பாஜகவில் இருந்திருக்கிறாரு, பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாரு, ஒரு நேரம் தலைவராக கூட சில காலம் இருந்திருக்கிறாரு. அவரு திமுகவில் இணைந்திருக்கிறாரு. இந்த திமுகவில் இருக்கிற பார்ப்பன ஊடுருவல் பற்றி ஏன் யாரும் பேசலை அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. உள்ள இதைத்தான் சொன்னாரா திருமாவளவன் அப்படின்னு கூட கேட்குறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது கம்பராமாயணம் எழுதியவர் சேக்கிழார்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எங்க தலைவருடைய உரையையும் அப்படி புரிந்து கொள்ளத்தான் வாய்ப்பு இருக்கு. முதல்ல என்ன பேசினார் எங்க தலைவர்? அவர் கருத்துன்னு சொன்னாரா? அவரு ஒரு 50 ஆண்டு கால அரசியல் கலைஞர் 50 ஆண்டு காலம் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து எப்படி வந்து ஒரு அரசியலை நடத்தியிருக்காருன்னு ஒரு 50 ஆண்டு கால அரசியல் வரலாறை சொல்றார். அப்போ அவருக்கு எதிர்நிலையில் இருந்தவர்கள் எப்படி அரசியல் நடத்தினாங்க, அந்த காலகட்டத்தில் என்னென்ன நடந்துச்சுன்னு ஒன்று சொல்றார். அப்போ அதிமுகவுக்குள்ள ஒரு திராவிட இயக்க அரசியல் கட்சிக்குள்ள ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர். ஏன்னா அதை வந்து அவரே ஒத்துக்கிட்டது தான். ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் ஒத்துக்கிட்ட விஷயம். ஆமாம், நான் பார்ப்பனத்தி தான் அப்படின்னு அவங்க சட்டமன்றத்தில் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். அப்படி தன்னை சட்டமன்றத்திலேயே பிரகடனம் செய்த ஒருவர் இப்படி ஒரு திராவிட இயக்க கட்சிக்குள்ள தலைமை பொறுப்புக்கு வருவதற்கு வழியமைத்தவர் எம்ஜிஆர் என்கிற விமர்சனங்களும் உண்டு அப்படின்னு பேசுறார். அந்த விமர்சனத்தை இவர் வைக்கல. இப்படியெல்லாம் இருந்தது, இப்படியெல்லாம் கருத்தோட்டம்லாம் இருந்திருக்கு இந்த அரசியல்ல, கலைஞர் காலத்துல கலைஞருடைய எதிர் அரசியல்ல இப்படியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு ஒரு அரசியல் போக்கை சுட்டி காட்டி பேசுறார். அதுல எம்ஜிஆர் குறித்து அவர் கருத்து அவர் சொல்லல, நடந்த விஷயங்களை தொகுப்பாக சொல்லும் போது நடந்த விஷயங்களை சொல்றாரு, அவ்வளவுதான்.
திமுகவை குளிர்விக்க சொல்லியிருக்காரு.
அது இதை பேசணும்னா திமுக குளிர்ந்துருவாங்களா? என்ன லாஜிக் இருக்கு இதுல? இப்ப பேசியாச்சு இல்ல, இப்ப 6 12 ஆகி 12 24 ஆயிருமா? என்ன லாஜிக் இருக்கு? எங்க தலைவர் ஒரு பிலாசபர். அவர் வந்து தத்துவ ரீதியில் அரசியலை அணுகக்கூடியவர். அவருடைய எல்லா உரைகளும் மக்களை வந்து வெளிப்படை செய்யக்கூடிய வகையில் இருக்கும். ஆழமான வரலாற்று பார்வை இருக்கும் அதுல. அவர் வந்து குறிப்பு வச்சுட்டு இது வரைக்கும் பேசினது கிடையாது, யாரையும் மேற்கோள் காட்டி பேசினது கிடையாது. எக்ஸ்டம்போரா அவருக்கு அவருடைய அறிவின் ஊற்றுல என்ன ஊறி வருதோ அதை வெளிப்படுத்தக்கூடியவர், ஆற்றலுக்கான நடையில பேசக்கூடியவர். மிகப்பெரிய அளவுக்கு அவர் வந்து தத்துவங்களை கோட்பாடுகளை உள்வாங்கி தன் மொழியில் வெளிப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்டவர்கிட்ட வந்து அவங்கள குளிர் வைக்க பேசிட்டாரு, இவங்களை குளிர் வைக்க பேசிட்டாரு, அப்படிலாம் அதுக்கு பொருள் கிடையாது. அப்படின்னா எடப்பாடிக்கு ஏன் வாழ்த்து சொன்னாரு? அது யாரை குளிர்விக்க? சசிகலா அம்மா பொதுச் செயலாளர் போய் ஏன் வாழ்த்து சொன்னாரு?
அதுதான் கேக்குறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அதிமுகவுக்கு சொல்றாரா இல்ல திமுகவுக்கு சொல்றாரா அப்படின்ற.
அதிமுகவை வந்து இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்றாங்க. அப்புறம் அதிமுகவுக்கு எப்படி சொல்லுவாரு? அதிமுக அதிமுகவா இருக்கணும்னு சொல்றாரு. எப்பவுமே அந்த கருத்து விசிகேக்கு உண்டு, திமுகவுக்குமே அந்த கருத்து உண்டு. அதிமுக இப்படியெல்லாம் வந்து பிஜேபியினுடைய ஒரு கிளை பிரிவா மாறிக்கிட்டு இருக்க, இதை பத்தி என்னன்னு திமுக தலைவர்கள்ட்ட போய் கேளுங்க.
சட்டமன்றத்திலே உதயநிதி சொன்னார்ல, உங்க காரு கமலாலயத்துக்கு போக வேண்டாம் பாத்துக்கன்னு சொன்னாரு.
போகாம பாத்துக்கங்கன்னு சொல்றாருல, அது என்ன அப்ப அவர் துண்டு போட்டு வைக்கிறாரா? அதிமுக உதயநிதி துண்டு போட்டு வைக்கிறாரா
முதலமைச்சரை கூட நீங்க நல்ல வேளை காவி சட்டை போட்டுன்னு வரலன்னு சொன்னாரு.
சொன்னார்ல? அப்ப வந்து நாளைக்கு அதிமுகவோட சீட் ஷேரிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு துண்டு போட்டு வைக்கிறாருன்னா பொருள் அதிமுக அதிமுகவா இருக்கணும்னு திமுகவே விரும்புற ஒரு விஷயம் அது. அப்ப விசிக விரும்பாதா? உடனே நாங்க வந்து கூட்டணிக்கு போயிருவோம், துண்டு போய் கூட்டணிக்கு தான் போக வாய்ப்பு இருந்துச்சு. 24 தேர்தலில் பிஜேபி கூட இல்லையே, அதிமுக தனியா தானே நின்றுச்சு, பிஜேபி இல்லாத அணியை தானே கட்டினாங்க. ஏன் எங்களுக்கு வந்து அதுல இடம்பெறுவதற்கு என்ன வாய்ப்பு இல்லையா?
திமுக கொடுத்த தொகுதியை விட 2-3 சீட்டு கூட தானே கொடுப்பார் கட்டாயமா எடப்பாடி. அப்போ சீட்டு அப்படின்னு பார்த்தா நாங்கள் போயிருக்கலாம் தானே. நாங்கள் போனோமா? கொள்கை பூர்வமாக நின்னோம். நாங்கள் கேட்ட எண்ணிக்கையில் இங்கே தொகுதி கிடைக்கவில்லை, ஆனாலும் நின்னோம். கேட்டதை விட அதிகமாக கிடைக்கும் அங்கே, ஆனாலும் நிராகரித்தோம். அப்போ அந்த துண்டு போடுறது சீட்டுக்கு இதெல்லாம் பேச்சு கிடையாது. அதுக்கான முடிவு எடுக்கிறதா இருந்தால் பிஜேபி கூட சேரலாம். பிஜேபி என்ன இப்போ ஒரு ஒன்றிய அமைச்சர் தரமாட்டாங்களா விசிகாவுக்கு? 2 எம்பி இருக்கு அவருக்கு. ஒவ்வொரு எம்பி இன்னைக்கு மணிமணியா கண்ணில் ஒத்திப்பார் மோடி. ஒவ்வொரு எம்பி முக்கியம். அப்படி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற இடத்துல விசிகேவுடைய 2 எம்பிக்களும் நாங்கள் வந்து இன்னொரு கட்சி சின்னத்துல எம்பியும் ஆகல, நாங்கள் எங்க சின்னத்துல நின்று எம்பி ஆயிருக்கோம். அப்ப எங்களுக்கு என்ன முடிவு வேணாலும் நாங்கள் எடுக்க முடியும் தான். அப்போ பதவி கிடைக்கும், சீட்டு கிடைக்கும்னு சொல்லி அப்படி அந்த அடிப்படையில் சிந்தித்து வெளிப்படுபவர் அல்ல, கொள்கை ரீதியாக வெளிப்படுபவர். அப்ப எம்ஜிஆர் குறித்து அவர் எதுவும் பேசல, இப்படியெல்லாம் கருத்தோட்டம் இருந்திருக்குன்னு சொல்ல வர்றார். உடனே ஒரு செய்தி ஊடகம் எம்ஜிஆர் பத்தி திருமாவளவன் விமர்சனம்னு ஒரு செய்தியை போட, வழக்கம் போல நம்ம சேக்கிழாரு அப்படிதான் நினைச்சிட்டு அந்த செய்தியை படிச்சுக்கிட்டு ஒரு அறிக்கையை விட உடனே எல்லாரும் வரிசையா எம்ஜிஆரை விமர்சித்து விட்டார் திருமாவளவன், எம்ஜிஆரை விமர்சித்து விட்டார் திருமாவளவன். என்னையா விமர்சிச்சார் அதை சொல்லியான்னு கேட்டா யார்ட்டையும் பதில் இல்லை. உண்மையிலேயே விமர்சிக்கிறது யாரு? சீமான் வந்து எந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆர் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. சாராயத்தை கொண்டு வந்தது அவர் தான், நம்ம கல்வியை வந்து தனியாருக்கு கொடுத்தது அவர் தான்.
பழைய பழைய பேச்சுக்கள் அதெல்லாம்.
இல்லை, இப்ப கூட பேசியிருக்காருங்க, பழைய பேச்சுலாம் இல்லை. பழைய பேச்சு அவர் பிரபாகரனும் எம்ஜிஆர்னு சொல்லி 2 பேரையும் போற்றி புகழ்ந்த பேச்சு. இப்ப அண்மையில எல்லாம் பாருங்க, அவர் போட்டு அடிச்சு நொறுக்கிறாரு. அப்படின்னா நீங்க அவரை தான் கேட்கணும்.
அவரு தெளிவா கூட்டணிக்கு எந்த கூட்டணிக்கும் வரமாட்டேன்ட்டாரு.
அவ்வளோ கடுமையான விமர்சனங்களை அவர் தான் வச்சிருக்காரு எம்ஜிஆர் மேல. அது நியாயமான விமர்சனங்களும் கூட. அது அதையும் நான் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா அது ரொம்ப எம்ஜிஆரை பற்றிய மதிப்பீடு அது சரியான மதிப்பீடு தான். எம்ஜிஆர்கிட்ட வந்து நீங்க பல விஷயங்கள்ல நமக்கு முரண்பாடு இருக்கு. அது எம்ஜிஆர் ஒன்றும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்லாம் கிடையாது. அதனால வந்து அந்த விமர்சனங்களை அவர் அவர் தரப்புல இருந்து வைக்கிறார். அதை கூட எங்க தலைவர் வைக்கலங்கிறேன். அப்படியான விமர்சனங்களோட எங்க தலைவர் வைக்கல. நடப்புகளை சொல்லி வரும்போது அதை குறிப்பிடுறாரு. உடனே அதை வச்சுக்கிட்டு அப்படியா இப்படியா. அப்புறம் திமுகல வந்து மைத்ரேயன் சேர்ந்துட்டாரு. ஆர்எஸ்எஸ் காரர்கள் எங்கே இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் காரர்களாகத்தான் இருப்பார்களே தவிர சேருகிற இடத்துக்கு ஏற்ப அவர்கள் மாற மாட்டார்கள். அதனால திமுக அதை பத்தி யோசிக்கட்டும்.
தலைவர் கலைஞர் அப்படிங்கிறாரு.
உண்மையிலேயே ஒருவருக்கு கொள்கை மாற்றம் ஏற்பட்டு மனமாற்றம் ஏற்பட்டு ஒருவர் வந்து ஜனநாயகப்படுவதை நம்ம வரவேற்கிறோம். ஒருத்தர் அப்படியே தான் இருக்கணும்னு நம்ம சொல்ல வரல. ஏன்னா நம்ம ஆர்எஸ்எஸ்ல இருந்து வெளியே வந்து தீவிர ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு புத்தகங்கள் எழுதியவங்கள்லாம் இருக்காங்க.
நம்மளே அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சுட்டு வெளியிட்டு பேசியிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிஸ்டாக உண்மையிலேயே RSS கோட்பாட்டின் மீது, BJP கோட்பாட்டின் மீது எதிர்நிலைப்பாடு கொண்டு வெளியே வந்து அதுக்கு எதிரான ஒரு இயக்கத்தில் நின்று இவங்களை காலி பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருந்தால் நம்ம வர இருக்கிறோம். மைத்ரேயன் அப்படி இருப்பாருன்னு நம்புவதற்கு இல்லை. பெரும்பாலும் RSS காரர்கள் எங்கே போனாலும் அவர்கள் RSS காரர்களாக போவார்கள், RSS காரர்களாக இருப்பார்கள். இதுதான் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்கோம். அதனால இது என்ன பேக்ரவுண்டு, எதுக்காக அவர் திமுக வந்திருக்கிறாரு, திமுக இனி என்ன செய்ய போறாருங்கிறத அது திமுக யோசிக்க வேண்டிய விஷயம். அவங்க ஆய்வுக்கு அதை விட்டுருவோம் நம்ம.
இல்ல, அன்வர் ராஜா வந்தப்போ ஒரு ஒரு அடையாளமாக பேசப்பட்டது.
அவரே சொல்லிட்டார், என்ன அப்படிலாம் பார்க்காதீங்க, நான் எம்ஜிஆர் தொண்டன், அதிமுகவில் ஒரு மூத்த தலைவர், ஒரு அரசியல் கட்சியிலிருந்து இன்னொரு திராவிட இயக்க அரசியல் கட்சிக்கு நான் வந்திருக்கேன், அதனால என்ன ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ள சுருக்காதீங்கன்னு அவர் சொல்லிட்டார். அதனால அவரை நம்ம அந்த அடையாளத்துக்குள்ளெல்லாம் வச்சு பேச வேண்டியதில்லை.
இல்ல, அதாவது இப்ப அன்வர் ராஜா கூட இப்ப அவரு இஸ்லாமியரா இருக்கிறாரு. அந்த அடையாளத்துல இருந்து நம்ம பார்க்கலனா கூட அவரு பாஜகவோட இருக்கிறது உடன்பாடு இல்லை அப்படின்னு பல நேரங்கள்ல வெளிப்படையா பேசியிருக்காரு. இப்ப மைத்ரேயனுக்கு அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லை. பாஜகவோட கூட்டணியில தான் அதிமுக இருக்கு. அப்ப இது ஏன் நடக்குதுன்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
அது தெரியலையே, அதுதான் ஆய்வுக்குரியது. சம்மந்தப்பட்ட திமுக தான் அதை ஆய்வு பண்ணணும். அவங்க ஆய்வு பண்ணாமே அதை செய்ய வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க இப்போ அதிமுகவில் ஒருத்தர் போய் அதிமுகவுடைய தலைமையின் போக்கை மாற்றிட முடியும். திமுகவில் போய் அப்படி ஒரு சேரக்கூடிய ஒருவர் அதனுடைய தலைமையின் போக்கை மாற்றிட முடியும்லாம் இது வரைக்கும் வரலாற்றில் நம்ம பார்க்கல. 75 ஆண்டு கால திமுக வரலாற்றில் அந்த கட்சியில் சேரக்கூடிய ஒரு மாற்று கட்சியிலிருந்து போய் சேரக்கூடியவரால் அங்கே ஒரு பெரிய டிசிஷன் மேக்கிங்கில் போய் உட்கார்ந்து மாற்றிடுவாருன்னு அங்கே ஒன்றும் அப்படி இது வரைக்கும் நடக்கலை. திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை தானே எடுக்கிறது. இப்போ செங்கோட்டையன் போய் ஒரு சந்திப்பை நடத்தினோன்னே எடப்பாடியுடைய நிலைப்பாடு மாறி போச்சுல. திமுகவில் போய் ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர் போய் BJP தலைவர்களை செங்கோட்டையன் சந்திச்ச மாதிரி சந்திச்சுட்டு வரட்டுமே, நிலைப்பாடு மாறுமா, அவரை தூக்குறாங்களான்னு பாருங்க. அப்போ அந்த அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்காக இருக்கு. பலவீனமான கட்டமைப்பும் கொள்கை தடுமாற்றமும் மிகப்பெரிய அளவுக்கு BJP போன்ற சக்திகளுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தடுமாறுகிற சூழலும் உள்ள கட்சியில தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். திமுக அப்படி ஒரு நிலை இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அதனால மைத்ரேயன் தாக்கு பிடிக்க முடியாமல் வேணா போக முடியுமே தவிர மைத்ரேயன் போய் அந்த கட்சியில வந்து RSS சித்தாந்தங்களை பரப்பிடுவார்னு நான் நம்பல. ஆனாலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா RSS காரர்கள் எங்கேயும் RSS ஆகவே இருப்பார்கள்.
திமுகவின் மீதான விமர்சனங்களை சொல்றதுக்கு தயங்குறீங்களா விசிகா? பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
எந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு? நாங்க தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். நீ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா யாரோ எடப்பாடி நடத்துற மாதிரியும் யாரோ விஜய் வந்து நடத்துற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. போராட்டத்தை நாங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
கவின் வீட்டுக்கு எடப்பாடி ஏன் போலன்னு கேக்குறீங்களே, ஸ்டாலின் ஏன் போல?
கவின் வீட்டுக்கு நாங்க போயிருக்கோம்ல, அதை பாருங்க.
நீங்க அவர் போகலையா இவர் போகலையா, நாங்க போனதை பத்தி பேசுங்கிறோம்.
இல்ல, எடப்பாடி ஏன் போலன்னு திருமா கேட்கிறாரு.
அதுதான் எடப்பாடி ஏன் பேசல? ஒரு எதிர்கட்சி தலைவர் சட்டம் ஒழுங்குன்னு பார்த்தாலாவது பேசணும் இல்லையா? நீங்க ஒரு ஆட்சி நிர்வாகத்துல பிழை நடக்குது, ஒரு ஆட்சி நிர்வாகத்துல ஒரு குற்றச்செயல் நடக்குது அப்படின்னா ஆட்சி நிர்வாகத்தை நடத்தக்கூடியவங்களை நோக்கி தான் எல்லாரும் கேள்வி கேட்கணும். அப்படி கேள்வி கேட்கும் போதுதான் அதுக்கு ஒரு தீர்வு வரும். கேள்வியை நாங்க மட்டும்தானே கேட்கிறோம், நீங்க எல்லாம் ஏன் கேட்கலன்னு கேட்கிறோம். எங்க குரலுக்கு வலு சேர்க்க சொல்றோம். புரியுதா உங்களுக்கு? அவங்க ஆளுங்கட்சி, அவர் ஏன் வரலன்னு கேட்கறதுல லாஜிக் இருக்காது. ஆனாலும் அவங்க போயிருக்காங்க, அமைச்சர்கள் போயிருக்காங்க, திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க. அந்த அளவுக்கு கூட அதிமுகல இருந்து போகல, விஜய் போகல, விஜய் கட்சி போகல. இதுதான் அங்க பிரச்சனை. அப்போ ஒரு குரல் ஆளும் கட்சிக்கு எதிராக வரணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல, இந்த விஷயங்களுக்கு பிரச்சனைக்கு எதிராக வரணும். வரலையே, அதுதான் நாங்க கேட்கிறோம்.
தூய்மை பணியாளர்கள்
போராட்டத்தை நாங்க தான் நடத்துறோம். தூய்மை பணியாளர் விஷயத்துல முதல் இரவுலயே அங்க போய் நின்னது யாருன்னு சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாரும் போறாங்க, அடுத்தடுத்த நாட்கள்ல போனாங்க. முதல்ல போய் அந்த மக்களுக்கு ஒரு தலைவர் போய் நின்று, நான் உங்கள் குரலுக்கு செவி சாய்க்கிறேன், உங்கள் பக்கம் நிற்கிறேன், முதலமைச்சர்கிட்ட போய் நம்ம கேட்போம், கேட்கறது நம்ம உரிமை அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட பேசினது யார்?
ஆனா 12, 13 நாள் ஆச்சு.
ஆமாங்க, நான் கோரிக்கை நிறைவேறுறது, ஒரு கோரிக்கை வெற்றி அடைகிறதுங்கிறது ஒரு கட்சி சொல்றதுனாலயோ ஒரு கட்சி போராடினாலே நடந்துருமா?
கலைஞ்சு போதான் சொல்றாங்களே தவிர கோரிக்கை நிறைவேற்றப்படலையே.
அதுக்கு அரசுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை இருக்கும். ரெண்டையும் கவனப்படுத்துறதும் இங்க உள்ள மக்களின் குரலை கொண்டு போய் அங்க சேர்க்கறது தான் எங்க வேலை. நாங்களா முதலமைச்சரா இருக்கோம்.
செவி சாய்க்கிற அரசு தான், இது திருத்திக் கொள்ளுகிற அரசு தான் அப்படின்னு நீங்களே பேசியிருக்கீங்களே.
நிறைய திருத்தி கொண்டு இருக்கார்கள். தொழிலாளர் சட்டத்தை திருத்தினாங்க. நாங்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சோம். இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் சட்டமன்றத்தில் அதிமுகவை செஞ்சுது, பாமகவை செஞ்சுது, பிஜேபியா செஞ்சுது, நாங்கள் தான் செஞ்சோம். எதிர்கட்சிகள் செய்யவில்லை, கூட்டணி கட்சிகள் செய்தோம். கூட்டணி கட்சிகள் சொன்னவுடன் சட்ட திருத்தத்தை நிறுத்தி வைத்து எங்களுடைய குரலுக்கு செவி சாய்த்தது திமுக அரசு. அதனால சொல்றோம். அது மாதிரி எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருக்கோம், செவி சாய்ச்சிருக்காங்க. இதெல்லாம் நிதி தொடர்பான விஷயம். அதனால அவங்களுக்கு கொஞ்சம் அதுல தடுமாறுறாங்க, அல்லது காலம் அந்த உரிய பதில் தராம இருக்காங்க. பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்குது. ஆனாலும் எங்களுடைய கருத்து என்னன்னு தான் நீங்க பார்க்கணும். நாங்க அதுல எதுவும் மாத்திக்கிட்டோமா? நாங்க இல்ல அரசு சொல்றதெல்லாம் சரிதான் சொன்னோமா? தூய்மை பணியாளர் விஷயத்துல திமுக அரசுடைய நிலைப்பாடு பக்கா சூப்பர். நம்ம சேகர் பாபு அவருடைய அணுகுமுறை ஆஹா ஆஹா ஓஹோ அப்படியா சொன்னோம் நாங்க? இல்லையே, நாங்க அப்படி பேசலையே.
தவெக தலைவர் அவங்கள அங்கேயே வர வச்சு பார்த்துருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஆஹா ஓஹோ.
உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு போராட்ட வடிவத்தை நான் பார்த்ததே கிடையாது. யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. உடல் நலிவுற்ற நிலையிலும் கூட, வயது முதிர்ந்த நிலையிலும் கூட எதிர் அரசியல் செய்யக்கூடியவர்கள் களத்திற்கு போய் நிற்பார்கள். இதுதான் உலக வரலாறு பூரா பார்த்திருக்கோம். உலக போராட்டங்கள் பூரா அப்படிதான் பார்த்திருக்கோம் நம்ம. உலக எதிர் அரசியல் முழுமை அப்படித்தான் நடந்திருக்கு. மக்கள் களத்தில் நிற்பார்கள். மக்களை அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் ஆதிக்கத்தை எதிர்த்து, அரசை எதிர்த்து, மக்களின் பக்கம் நின்று அங்க போய் நின்று முழங்குவார்கள், உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் ஒரு தலைவன் இருக்கிறான்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த தலைவர் பனையூர்லயே இருக்கிறார். தலைவனை தேடி மக்கள் போகணும். இது என்னங்க ஒரு கேலி கூத்தா இருக்கு. இது அந்த மக்களையே இழிவுபடுத்துறது மாதிரி.
இல்ல சில சர்ச்சைகள தவிர்க்கலாம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரலாம். கூட்டம் கூடலாம். வாய்ப்பு இருக்கு.
அதாவது கொஞ்சோல கூட்டம் கூடுனாலே நீங்க அங்க வரமாட்டீங்கன்னா, இப்ப லட்சம் பேரை கூட்ட போறீங்களா மதுரையில, ஏன் அங்க வர்றீங்க?
அது உரிய பாதுகாப்போட தானே பண்ணுவாங்க.
என்ன உரிய பாதுகாப்பு? என்ன பாதுகாப்பு கொடுத்துட முடியும்? நீங்க ஒரு 1000 பேர் திரண்டுருவாங்க அப்படிங்கிற இடத்துக்கு உங்களால வர முடியலன்னா, லட்சம் பேர் திரள்ற இடத்துக்கு எப்படி வர்றீங்க?
மேடையில இருப்பாரு.
வர்றீங்க இல்லைங்க, அதே மாதிரி இங்கேயும் வாங்க. அந்த பரந்தூர்ல வேன்ல நின்று பேசிட்டு போன மாதிரியாவது பேசுங்க. அதாவதுங்க, அதெல்லாம் வராது அவங்களுக்கு. அவரு ஒரு 6 மாசம் ஒரு திரைப்படத்துக்கு கால் சீட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். அது வரக்கூடிய தேர்தல் திருவிழா அப்படிங்கிற அந்த திரைப்படத்துக்கு அவர் ஒரு 6 மாசம் ஒதுக்கி வச்சிருக்காரு. அதனால மக்களை தேடி போனாதான் தலைவர். நீங்க 6 மாசம் திரைப்படத்துக்கு கால் சீட் கொடுக்குற மாதிரி தேர்தலுக்கு ஒரு கால் சீட் கொடுத்து வச்சிருக்காரு. அந்த 6 மாசம் வந்து அவர் வெளியே வரலான்னு பிளான் வச்சிருக்காரா என்னன்னு கூட இப்ப தெரியல. ஏன்னா இப்ப 6 மாசமும் நாள் இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு திட்டமும் தெரியல.
அந்த டூர் பிளான சொல்றாங்க. அது தள்ளி போயிட்டே இருக்கு.
அது வந்து மேலன்னாங்க, ஜூன்லன்னாங்க, ஜூலைலன்னாங்க, ஆகஸ்ட்ன்னாங்க, இப்போ செப்டம்பர் ஆக போகுது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.